Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நாட்டரசன் கோட்டை எஸ்ஐ தமிழரசுவின் பழைய வளவு விக்கியின் செவலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மைக் செட்டு
அந்த காலையிலே எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் தென்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Sri Kannathal Chettinad snacks K Muthu Stalin M Rama Prabha சார்பாக 301 மேலும் ஒரு முறுக்கு பாக்கெட் வழங்க சிறப்பிக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா.
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காலையா. மேலும் சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் சிறந்த காளைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி விருக்குடன் ஆட்ட நாயகன் அன்பு சகோதரர் ரஞ்சித் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு சீட்டில கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த களத்திலே உள்ளூர் மண்ணில் பிறந்து விளையாடி கொண்டிருக்கின்ற நம்பர் 4 யுவராஜ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சீட்டி அடியுங்க.
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை எஸ்ஐ தமிழரசுவின் பழைய வளவு விக்கியின் செவலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காளையை கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக PRT Dineshambalam சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு
மேலும் சிறப்பு பரிசாக Sri Kannathal Chettinad snacks K Muthu Stalin M Rama Prabha சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஒரு அதிரச பாக்கெட்டும் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா 9 தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டியன் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரியபிருந்துள்ள மதுரை மாவட்டம் அரண்டாபட்டி சுமதி சகபித்ரா மாட்டினுடைய உரிமையாளர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்று பொன்னாடை போட்டி புலர்ந்துட்டப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக SPM மதிய சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தன்னை பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி ஆகாஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 145 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தன்னை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள்
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
காலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
ஓடுவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையுடன் சந்தி வீரன் குழு சார்பாக 501 வழங்குகின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி ஆகாஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 145 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி செல்லப்பிள்ளை திருவேலங்குடி சிவபெருமான் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை 9 தங்கமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து இயங்கும்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்துள்ள சென்னை முருகப்பன் அவர்களை விழாமேடை கிளைக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் நாட்டரசன் கோட்டை KRL Marimuthu சார்பாக அரபவன் மோதிரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கிற பரிசு தானே பெறுவதற்கு
அப்போ இந்த வந்திருக்கின்ற இந்த முக்கியமான வேண்டுகோள் விழா குழுவின் சார்பாக நோட்டீஸில் உள்ள மாடை மட்டும்தான் கட்ட முடியுமா சொல்லிட்டாங்க விழா குழு. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்புக்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா?
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டியரில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய பிறந்துள்ள சென்னை முருகப்பன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டியர் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Sri Kannathal Chettinad snacks K Muthu Stalin M Rama Prabha சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற
சென்னை முருகப்பன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி ஆகாஷ் சார்பாக 145 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக PRT Dinesh Ambalam சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இணை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுர.
இருக்க பெண்களுக்கு குலவ விட தெரியாதுன்னு வந்தோடனே தெரிஞ்சுக்கிட்டேன். எதுக்கு சொல்லிக்கிட்டே இருக்க?
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க
உங்களது கரவோசை
உங்களது
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இணை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க கெவுரிப்பட்டி மண்ணுதான் எங்க ஊரு. பசும்பொன் ஊ முத்துராமலிங்க தேவர் நல்ல ஆசியோடு ஆடுகின்ற தேரு என்பதற்கு இணங்க தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வாளுக்கு வேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நாட்டரசன் கோட்டை எஸ்ஐ தமிழரசன் பழைய வளவு விக்கியின் செவலக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் KR Shanmugam சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு
மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Sri Kannathal Chettinad snacks K Muthu Stalin M Rama Prabha சார்பாக 301. காளையா காளையர்களா காளையர்களா மாட்ட விட்டுருக்க நடந்து முடிந்த சுற்றில் தென்மாப்பட்டு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
காலையா காலையா.
சிறப்பாக விளையாடிய மாட்டினை உரிமை.